பூசணி செடி இருக்கு, ஒரு பூ கூட எனக்கு கிடைக்கல. சரி, நார்மலாக கொஞ்சம் சாணி எடுத்துட்டு வேற ஏதாச்சும் பூ வைக்கணும்.
கோலம் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.
ஐயோ, கூட வந்து நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். மறக்காம வந்து உங்களுக்கும் வந்து இந்த குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ண. நாங்கள் வந்து நேச்சுரலாக காலையில் வீட்டில் வந்து நாங்கள் அம்மா அப்பா எல்லாம் இப்படி தான் இருப்போம். அப்பா டியூட்டி கிளம்பிடுவாரு, நாங்கள் இப்படி தான் இருப்போம். வீடியோ ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து மார்கழி பிறந்திருக்கு. மார்கழினாலே தெரியும், எல்லாரும் வந்து வீட்டு வாசலில் கோலம் போடுவாங்க. அது எதுக்கு போடுவாங்கன்னு மறக்காத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். மார்கழி மாதம் வந்து அது என்னமோ நாளுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சீக்கிரமாக வீட்டு வாசலில் கோலம் போடுவோம். ஒரு ஒரு சிலர் வந்து நைட்லேயே போடுவாங்க. சென்னையில் சின்ன சின்ன வீட்டிலலாம் வந்து குட்டி குட்டியாக நைட்லேயே போட்டுருவாங்க வாசல்லையே கோலம். இங்கே வந்து எல்லாருமே போட்டாங்க கோலம். நாங்கள் வந்து லேட்டு, ஏன்னா வந்து பாப்பா இருக்காங்கன்றதுனால வந்து பனியில் எழுந்து வரக்கூடாது. நான் எழுந்துட்டாலே போதும், கூட அவ்வளோ எழுந்துக்கிறா. அதனால வந்து எழுந்துக்காத படுத்துகிட்டே இருந்தேன். அதான் லேட் ஆயிடுச்சு. எல்லார் வீட்டு வாசல்லையும் கோலம் போட்டாங்க. நம்ம வீட்டு வாசல் வந்து இன்னும் கோலம் போடல. சரி வாங்க, நம்ம வந்து மார்கழி மாதம் தெருவாசல் பெரிய கோலம் போடலாம். இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் வேறு. இன்னைக்கு அப்பா வேற கடைக்கு போகிறேன்னுக்கிறாரு. என்ன வாங்க போகிறான்னு நம்ம தெருவாசல் தண்ணி விட்டுருக்காங்க. இது போயிட்டு உள்ளேயும் பிடிக்கணும். கோலம் போட்டுருக்கேன். அதுக்குள்ள பாருங்க, பனியில ஸ்டீவன் எவ்வளவு சீக்கிரம் வெளியே வந்துட்டாங்கன்னு பாருங்க. ஸ்டீவனிமா ஸ்டீவி வாங்க, கோலம் போடுறது பாக்க. கோலம் போடுறது வந்து ஸ்பெஷல். அங்க வந்து நடுவுல வந்து சாணி உருண்டை வச்சுட்டு பூசணி பூ வைப்பாங்க. எல்லாம் கிள்ளிட்டு இருப்பாங்க பூசணி பூ. ஆஹ் சின்ன வயசுல வந்து மாமா தான் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களாம், சொல்லுவாங்க. எங்கன்னா போய் செடிங்களை போயிட்டு அங்கங்க போயிட்டு கலர் எடுத்துட்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. இப்ப நான் போய் பூசணி பூ பார்க்க போறேன், இருக்குதா இல்லையான்னு தெரியல. இருந்தா எடுத்துட்டு வந்து வைக்கலாம், இல்லைன்னா எதனாச்சும் சாதாரணமா பூ கொஞ்சோண்டு வைக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கோலம் போட்டு முடிச்சாச்சு. சரி வாங்க, பூசணி பூ எங்க இருக்குன்னு போய் பார்க்கலாம். கடைசியா எடுத்துட்டு வரலாம், இல்லையாச்சும் எதனாச்சும் சின்ன பூ எதனாச்சும் வந்து சாணி வச்சு பூ வச்சிடலாம். வாங்க போகலாம், பூசணி பூ எங்க இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க எப்படி அழுதுன்னுக்கிறா பாருங்க. என்ன என்ன ஏன் அழுவுது பாப்பா? பாப்பா ஏன் அழுவுது? எதுக்கு பாப்பா அழுவுறீங்க?
வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிறாங்க வாங்கிக்கிறாங்க, அம்மா வாங்கிக்கிறாங்க.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து நம்ம ஊர் தெரு தான் இது, ரோடு இங்கே தான் இருக்கும். நிறைய பேர் வந்து பூசணி விதையும் போடுவாங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரு செடி கூட காணோம். நாங்களும் வந்து பின்னாடி பக்கம் போடுவோம், ஆனால் போடக்கா வந்து போடக்கூடாதுன்ட்டு போடல. ஐயோ, எனக்கு பூசணி பூவே கிடைக்கலப்பா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே தான் வந்து ஒரே ஒரு செடி இருக்குது. இங்கே சாணி கொட்டி இருக்காங்க. அது சாணின்னா வந்து இது வந்து எருவுன்னு சொல்லுவாங்க. இங்கே தான் பூசணி செடி இருக்குது. ஒரு பூ கூட எனக்கு கிடைக்கல. சரி, நார்மலாக கொஞ்சம் சாணி எடுத்துகிட்டு வேறு ஏதாச்சும் பூ வைக்கணும் தான். சரி வாங்க போகலாம். ஸ்ரீவனி வேறு அழுதுகிட்டே இருக்காங்க நான் வந்ததுனால. செடிங்க எங்கேயுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து பூசணிக்காய் வந்து நான் சாப்பிட்டதில்லை, இங்கே வந்து தான் சாப்பிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பூசணி பூ கிடைக்காதனால கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. வாங்க நம்ம வெறும் பூ எடுத்துன்னு போய் வைக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து எங்கேயுமே பூவே கிடைக்கவே இல்லை. நம்ம வீட்டில் வந்து செம்பருத்தி செடி வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்குது. வைக்கணும் இனிமேல் தான். பாப்பா கொஞ்சம் பெரியவளாக இருந்ததுக்கு தான், ஒரு வயசு அந்த மாதிரி ஒன்றரை வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் வைக்கணும். இங்கே பாருங்க, நான் வந்து நம்ம செடி நித்தியமல்லி பூத்துருக்கு. சும்மா சாங்கியத்துக்கோசரம் நான் வந்து ஒரு ரெண்டு பூ எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறேன். பூ கிடைக்காததுனால கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து நான் வந்து சாணி வைப்பேன். சாணி வச்சா அந்த சாணி எடுத்துக்கே போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வரட்டி மாதிரி சவுத்துல தட்டி விடணும்னு சொல்லுவாங்க. நான் சாணி வைக்கல, வெறும் இந்த பூ வண்டி தான் வைக்கிறேன். சரி வாங்க போய் வைக்கலாம். என்ன பண்ணுறது, பூ கிடைக்கல, நம்ம செடியில இருந்து அதனால எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன்.
கோலம் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.
ஐயோ, சிக்கன்ல வந்து ரோட்டு கடை சால்னா வைக்கலான்னு இருக்கேன். சரி வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன். அதுக்கு முன்னாடி சிக்கன் அப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரு. சூடா இருக்கு அந்த சிக்கன் கூட. அதுலேயே வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்பா சிக்கன் எடுத்துட்டு வருவாங்க தான். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணோம்ல பேஸ்ட்டு. எனக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி வந்து நான் சால்னா செய்கிறேன். சின்னதாக லைக் பண்ணுங்க. பட்டை லவங்கம் கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். கூட கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு சோம்பு பட்டை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு பீஸு தேங்காய். எனக்கு வந்து சாம்பார் வெங்காயம் கிடைக்கல. உங்களுக்கு சாம்பார் வெங்காயம் கிடைச்சா மறக்காமல் வந்து அது போட்டு செஞ்சு பாருங்கள், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சோண்டு இஞ்சி, ஒரு நாலு பல்லு பூண்டு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு. அது கூடயே சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்க, வெங்காயமும் நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிறேன். அந்த பேஸ்ட்டும் ரெடியாக அரைச்சி இது வந்து ரெண்டு ஸ்பூன் மாதிரி. ஆனால் எனக்கு வந்து இது நாலு ஸ்பூனு மிளகாத்தூள். நல்லா மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சோண்டு புதினா சேர்த்துக்கிறேன்.
இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எடுத்து நான் சேர்த்துக்கிறேன். ரோட்டு கடை சால்னா இது பேர். ரொட்டிக்கு, பரோட்டாக்கு, பூரிக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். பாருங்க, நம்மளுக்கு வந்து சால்னா ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நம்ம வந்து தேவையானன்ற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த சால்னா ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து வாங்க போயிட்டு வந்து சிக்கனை கழுவி எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம். ஏன்னா கழுவி வச்சா அதோட டேஸ்ட்டு போயிடும். அதனால் இந்த சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கும்போதே நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்து போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், செம்மையாக நம்மளுக்கு ரோட்டு கடை சால்னா ரெடி. நல்லா சிக்கன் கழுவி எடுத்தாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் வந்து கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை மசாலாவில் போட்டுடலாம் வாங்க. இங்கே பாருங்க, மசாலா வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் வந்து மஞ்சத்தூள் போடல. ஏன்னா வந்து நம்ம வந்து ஆல்ரெடி சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டு கழுவுவோன்ட்டு நான் போடல. இப்போ வந்து லைட்டாக கொஞ்சோண்டு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். சிக்கன் எடுத்து நம்ம போட்டுக்க வேண்டியதாக மசாலாவில். நீங்களும் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இது கூட வந்து நான் வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கல, ஒரே ஒரு டம்ளர் தண்ணி போதும். இது அப்படியே குக்கர் போட்டு குக்கர் மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்பயுமே வந்து யார் குக்கரில் செஞ்சாலும் இந்த வெயிட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அப்புறம் நல்லா டைட்டாக இருக்கான்னு பார்த்து போட்டு மூடுங்க. ரெண்டு விசில் வந்தோடனே ரோட்டு கடை சிக்கன் சேர்வா ரெடி. ஸ்ரீவானிக்கு இட்லி வேணுமா, தோசை வேணுமா? ஸ்ரீவானிக்கு என்ன வேணுமா? எங்க ஸ்ரீவாணி? ஸ்ரீவானிக்கு என்ன வேணுமா? ஸ்ரீவானிக்கு இட்லி வேணுமா, தோசை வேணுமா? ஸ்ரீவானிக்கு என்ன வேணுமா? எங்க ஸ்ரீவாணி? ஸ்ரீவாணி அம்மா எங்க? எங்க ஸ்ரீவாணி அம்மா எங்க இருக்கிறாங்க? தங்க பிள்ளை என்ன பண்றாங்க? புச்சு என்னடி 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 தங்கண்டி தங்க பிள்ளை என்ன பண்றாங்க? மா இட்லியா தோசையா?
எதனாலும் பசி எடுத்து அம்மாவுக்கு பசி எடுத்துக்கிச்சு.
எதனாலுமாவா? ஆ பசி எடுத்துக்கிச்சா? சரி, இப்போ வந்து நான் வந்து தோ இட்லிக்கு மாவு கரைக்கலான்னு பார்க்கலாம் தான். சரி, அதுல ஸ்ரீவாணி வாங்கிக்கோங்க. போய் அம்மா வந்து மாவு கரைச்சி வச்சுட்டு வருவாங்க. அப்பா வரத்துக்குள்ள கப கடை கடை கடன்னு இட்லி சுட்டு வரலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குக்கர் வந்து ரெண்டு விசில் வந்துடுச்சு. நம்ம வந்து இதை இறக்க வேண்டியதான். ஃபுல்லாக ஏர் போயிடுச்சு. இங்கே பாருங்க, நான் விசில் எடுத்துகிட்டு தான் வந்து குக்கரை கழட்டுறேன். எப்படி இருக்குது இந்த சிக்கன் குழம்பு நோண்டி பார்க்கலாம்ப்பா. செம்மையாக இருக்குது பாருங்கள் குழம்பு. மறக்காமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரே ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன். சரி வாங்க, இது கூட வந்து நம்ம வந்து கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். மறக்காமல் வந்து உங்களுக்கும் வந்து இந்த குழம்பு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டக்குன்னு இதுக்கு ஒரே ஒரு லைக் கொண்டு போட்டுருங்களேன். நீங்கள் பார்க்கணும், நீங்கள் செய்யணும்னு தான் நான் செய்கிறேன். சரி வாங்க, இங்கே பாருங்கள், இட்லிக்கு வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம வந்து இட்லி ஊற்றிக்கலாம். மாவு வந்து கரைச்சி ரெடியாக இருக்குது, நம்ம இட்லி ஊற்றிக்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து சால்னா இட்லி ரெடி. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
அப்பா வேற ரொம்ப பசியில இருக்காங்க. அப்பா மாமா எல்லாம் ரொம்ப பசியில இருக்காங்க. இட்லி ஊற்றி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் இட்லி வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வந்து வெந்துருச்சு பழகுது. வாசனையே கம கமன்னு வருது இட்லி வாசனை. பா, இட்லி நல்லா வெந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆவி பறக்க பறக்க இட்லி, சிக்கன் குழம்பு செம்ம. ஆஹா, ஆவி பறக்க பறக்க இட்லி. ம்
இட்லி இன்னும் குழம்பு கூட ஊத்தல, ஒரு இட்லி சாப்பிடாத. ஸ்ரீவாணி, இட்லி நல்லா இருக்கா?
ஆ குழம்பு ஒன்று ஊற்றுங்க, அப்புறமா நீங்க ஊற்றின்னு சாப்பிடுங்க.
ஆ
ஸ்ரீவாணி, என்னப்பா நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குப்பா.
ஆ, என்ன லலிதா?
இந்த தள்ளு வண்டியில விற்பாங்கல்ல சால்னா,
என்ன கடை? ம்
ஒரு ரோட்டு கடை சால்னாவா?
அந்த சால்னா, ஆ ரோட்டு கடை சால்னா.
ஓகே, ரோட்டு கடை சால்னா சிக்கன்.
ம் ம் சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓகே அம்மா, நீ சாப்பிடுமா.
அம்மா வீடியோக்கெல்லாம் சொல்லக்கூடாது, எனக்கு சொல்லக்கூடாது.
ஆ கரெக்டாக சொல்லு.
அம்மா வந்து நல்லா ரசிச்சு ருசிச்சு டேஸ்ட் பார்த்துட்டு சாப்பிடுவாங்க.
ஆமா.
நேற்று நைட்டு வந்து சாம்பார் வச்சோம், சாப்பாடும் வச்சாச்சு, அவரைக்காய் போட்டு பொரியலும் வச்சாச்சு. அது வேணான்ட்டு முந்தா நேற்று நான் வச்ச கார குழம்புக்கு பொங்கல சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டாங்க.
நல்லா இருக்குது நைனா, சூப்பராக இருக்குது நைனா.
ஓகேம்மா, சூப்பர்மா. ஓகே.
நானா இது மாதிரி நான் செய்ததில்லை.
ஆ, லலிதா,
ஸ்ரீவாணி எதுவுமே சொல்லல, நல்லா இருக்கான்ட்டு.
அவ ஒரு இட்லி சாப்பிட்டுக்கிறாள்.
ஸ்ரீவாணி அவ குழந்தை ஒரு இட்லி சாப்பிட்றாள்.
நாங்க வந்து நேச்சுரலா காலையில வீட்டுல வந்து நாங்க அம்மா அப்பா எல்லாம் இப்படிதான் இருப்போம். அப்பா டியூட்டி கிளம்பிடுவாரு, நாங்க இப்படிதான் இருப்போம். வீடியோக்குன்ட்டு ஒன்றும் மேக்கப் பண்ணிலாம் எடுக்க மாட்டோம்.
இல்லை.
இதுக்கப்புறம் தான் குளிச்சுட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கு ரெடி ஆகும். இதுதான் எங்களோட நேச்சுரல், இதுதான் எங்களோட கதை, உண்மை கதை. இன்னொரு ஒரு வீடியோ போடுறேன், அதை வந்து பாருங்க. ரொம்ப தொல்லையா இருக்கு இந்த மாமா கமல் மாமா பண்றது, அதை வந்து பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம லட்டுக்கோசரம் ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை
பாய்
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே பாய்.
ஸ்ரீவாணி பாய் சொல்றீங்க,
பாய் பண்ணு, பாய் பண்ணு, பாய் பண்ணு, பாய் பண்ணு.
ஆ பாய் சொல்லுங்க,
பாய் சொல்றீங்க எல்லாருக்கும்,
பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய் சொல்லுங்க.
அத்தைங்களுக்கு, பாட்டிங்களுக்கு, மாமாங்களுக்கு.
கடைக்கு வேற வந்திருக்காங்க, அதனால அப்பா எழுந்து எழுந்து ஓடுறாங்க.